மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பெண் பயிற்சி மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரவு பணியில இருந்தப்போ பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கு அரசியல் ரீதியாகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வகையில அந்த மாநில அரசு மீது காங்கிரஸ் தலைவர் வச்சிருக்க குற்றச்சாட்டு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வழக்கு தொடர்பா சஞ்சய் ராய்ங்கிறவரு கைது செய்யப்பட்டிருக்காரு. சிபிஐ விசாரணையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தினசரி பல்வேறு தகவல்கள் அந்த வழக்கு தொடர்பா வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இது அரசியல் ரீதியாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் பாஜக இடையே விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இரண்டு கட்சியினருமே பரஸ்பரமா மாத்தி மாத்தி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பதவியை ராஜினாமா செய்யணும், சிபிஐ அதிகாரிகள் அவர்கிட்ட விசாரணை நடத்தணும்னு பாஜகவினர்கள் சொல்றாங்க. மேலும் காவல்துறையுடைய செயல்பாடுகள் குறித்தும் பாஜக புகார்களை எழுப்புறாங்க. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சியுடைய மேற்கு வங்க மாநில தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மீது புகாரை முன் வச்சிருக்காரு. கல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் கொலையை கண்டிச்சு காங்கிரஸ் சார்புல பேரணி நடந்திருக்கு. அதுல கலந்துகிட்ட அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன பேசியிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட மருத்துவருடைய வீட்டுக்கு நான் போனேன், அவருடைய பெற்றோர்கிட்ட நீண்ட நேரம் உரையாடினேன். காவல்துறை அவங்கள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காவல்துறை அவங்கள வீட்டை விட்டு வெளியில கூட வர அனுமதிக்கிறது இல்ல. அதனால அவங்களால எந்த பணியையுமே செய்ய முடியறது இல்ல. வீட்டை சுத்தி பேரிகார்டுகளை போட்டு அடுக்கி வச்சிருக்காங்க. காவல்துறைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் அறிவுரைகளை வழங்கிக்கிட்டு இருக்கு. அதன்படிதான் காவல்துறையினர் செயல்பாடுகளும் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்களோட மகளோட உடலை உடனடியா எரிக்கிறதுக்கு மாணவியோட தந்தைக்கு பணம் கொடுக்கிறோம்னு சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு தாமதிக்காம உங்க மகளோட உடலை எரியூட்டணும்னு கல்கத்தா போலீஸ்காரர்கள் பெற்றோரை எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. நான் ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போய் போராட்டத்துல ஈடுபடக்கூடிய மருத்துவர்கள் கிட்ட பேச முயற்சி பண்ணினேன். ஆனா காவல்துறை என்ன அனுமதிக்க முடியாதுன்னு தடுத்துட்டாங்க. நான் அரசியல் கட்சி தலைவரா அங்க போகல, ஒரு சாதாரண குடிமகனா போராடக்கூடிய மருத்துவர்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிச்சு சில வார்த்தைகள் பேசலாம்னு தான் போனேன். அதுக்கு கூட காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க. காவல்துறை இதே கரார் நடவடிக்கைய ஏன் முன்னாடியே எடுக்கல? அப்படி அவங்க கடமைய சரியா செஞ்சிருந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த நேரம் நம்ம சகோதரி எந்த பாதிப்பும் இல்லாம நலமோட நம்ம கூட இருந்திருப்பாங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரியோட இந்த கருத்து அங்க பெரும் விவாதத்தை இப்போ ஏற்படுத்தி இருக்கு. முக்கியமா திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் மேற்கு வங்க காவல்துறையோட செயல்பாடுகளுக்கு பல்வேறு தரப்புல இருந்தும் கண்டனங்கள் எழுந்துகிட்டு இருக்கு. சௌத்ரியுடைய இந்த பேச்சு காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் இடைப்பட்ட கூட்டணியில ஏதாவது விரிசலை ஏற்படுத்துமா அப்படிங்கிற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.